அப்போ சோமவாரத்தில் திங்கட்கிழமை தோறும் இந்த சிவாலயத்துக்கு தொடர்ச்சியாக நீங்கள் சென்று அவருடைய அபிஷேக ஆராத்திகளை உங்களுடைய கண்களால் பார்க்கும் பொழுது இந்த குல தோஷம் என்பது நீங்கிறதுன்றாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. துலாம் ராசிக்காரர்கள் கண்டினியூடு இன் ஒரு லைஃப். ஆமாம், தொடர்ச்சியாக செய்யுங்க, அவ்வளோதான். தொடர்ச்சியாக செய்யுங்க. எந்த ஒரு காரியத்துமே தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நன்மை செஞ்சால் நன்மை நடக்கும், தீமை செஞ்சால் தீமை நடக்கும், அவ்வளோதான். நன்மையை செய் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன். லாபங்கள் தாண்டவமாடும். லாபங்கள் தாண்டவமாடினா எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ உங்கள் தொழில் ரீதியாக எடுத்துக்கலாம், உங்கள் பிஸ்னஸ் என்ன பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸில் லாபம் எடுத்துக்கலாம். வண்டி வாங்கி விற்கிறதாக இருந்தாலும், வீடு வாங்கி விற்கிறதா இருந்தாலும், ஆர்டர்ஸ் நடத்துகிறதா இருந்தாலும், இதில் எல்லாமே என்ன விஷயம்னா இரண்டாவது திருமணத்திற்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். அது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது உங்களுக்கு ஆக்சுவலாக. ஆமாம், ராசியில் செவ்வாய் வரார். ரெண்டுக்குரியவன் ஏழுக்குரியவன் ராசியில் வரும்பொழுது